சிம்ம ராசிக்கார அன்பர்களே, இந்த சிம்ம ராசி அப்படிங்கிறது ஒரு சூட்சமமான ராசின்னு சொல்லலாம். சிம்மராசி பொறுத்த வரைக்கும் கம்பீரமாக இருப்பாங்க, கோவக்காரராக இருப்பாங்க, இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. சிம்மராசி மாதிரி ஒரு நல்ல குணம் படைச்சவங்க இந்த உலகத்திலே கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு சிம்மராசி ஒரு தனித்துவமான ராசி. எல்லா வகையான பிரச்சனைகளையும் ஒரு வித்தியாசமான முறையில் டேக்கிள் பண்ணக்கூடிய ஒரு அருமையான ராசி. இந்த ராசிக்கு கடந்த காலங்களில் பல இன்னல்களை சந்திச்சிருப்பீங்க. தற்போதைய நிலைமையில சின்ன சின்ன நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடந்துருக்கும். இது இனிமேல் வரக்கூடிய காலங்களில் பெரிய நல்ல விஷயங்களாக மாறப்போகுது. நிறைய தொழில்களுக்கும் நிறைய முக்கியமான விஷயங்களுக்கும் நீங்கள் வந்து ஒரு முக்கியமான ஒரு உரிமையாளராக மாற போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் இனி வரக்கூடிய காலங்கள் பொற்காலங்களாக அமைய போகுது. அதை எப்படிலாம் சரி பண்ணிக்கணும், அதை எப்படிலாம் நமக்கு சாதகமாக நன்மைகளாக மாற்றிக்கணும், அதை எப்படிலாம் நம்ம வந்து சந்தோஷமாக மாற்றிக்கணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நிறைய பேர் தனிப்படையான ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் டீடைல்ஸ் கொடுத்துருக்கேன். பிரபல ஜோதிடனுடைய நம்பர். அது மட்டும் இல்லாமல் அரசியல் பிரமுகர்களுக்கும் பல மாநிலங்களில் மூன்று மாநிலங்களில் இருக்கக்கூடிய ஆக்டர்ஸ்க்கும் ஜோதிடம் பார்க்கிறவர். ஸோ அவரோட நம்பர் கீழே கொடுத்துருக்கேன். ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டு நம்பர் வாங்கிடுவோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஜஸ்ட் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே. நம்ம வந்து அந்த மேட்டருக்குள்ளே வரலாம். இப்போ இந்த சிம்ம ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு அவங்களோட பண்பு நலன்கள் என்ன, அவங்க இத்தனை நாளாக என்ன வகையான இன்னல்களை சந்திச்சாங்க, அதில் என்னெல்லாம் அவங்க கற்றுக்கிட்டாங்க, இப்போ எதுக்காக இங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு மூணு பார்ட்டாக பிரித்து நம்ம வந்து பேசலாம். சரி சார், இந்த சிம்ம ராசி அப்படிங்கிறது சில பண்பு நலன்கள் மூலமாக சிம்மராசிக்காரர்கள் நிறைய பேர் தப்பாக எடை போட்டுருவாங்க. சார் அவர் வந்து கம்பீரமாக இருப்பார், சார் அவங்க வந்து கெத்தாக இருப்பார், சார் சிம்மராசி அப்படின்னா கோபமாக இருப்பார், இப்படி எல்லாமே சொல்லுவாங்க. ஆக்சுவலாக சிம்மராசிக்காரர்களுக்கு கோபம் வர தான் செய்யும். ஆனால் மற்றவர்களை விட யோசனை திறன் அதிகமாக இருக்கக்கூடியவர்கள் சிம்மராசிக்காரர்கள். ஒரு விஷயத்தை செய்யணும் அந்த இடத்துல ஒரு நிமிஷம் அமைதியாக இருப்பார். இவர் மாதிரி அமைதியாகவும் இருக்க முடியாது, இவர் மாதிரி கோபப்படுற ஆளாகவும் இருக்க முடியாது. ஒரு இடத்துல அவர் அமைதியாக இருக்கார் அப்படின்னா அதுக்கு பின்னாடி நடக்க போகிறது ஒரு மிகப்பெரிய ஒரு கேம், ஒரு கேம் சேஞ்சர் மாதிரி அந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இந்த சிம்மராசிக்காரர் ஒரு இடத்துல இருக்காங்க அப்படின்னா அந்த இடம் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு பாசிட்டிவ் வைபாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த இடத்துல அவங்க சொல்கிறது தான் சட்டங்கிற மாதிரி நடக்கும். அவர் சட்டம் ஒரு பத்து பேர் பேசுகிற பாயிண்டில் இவர் பேசுகிறது ஈஸியாக எடுத்துக்குவாங்க. அந்த அளவுக்கு இவருடைய பேச்சோ அல்லது இவரோட ஐடியாவோ அந்த இடத்துல பேசும். அவரோட கெத்தோ ஏதோ ஒன்று அந்த இடத்துல பேச வைக்கும். அந்த அளவுக்கு இவர் வந்து ஒரு கெத்தான ஒரு ஆள் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் சிம்மராசிக்காரர் பண்பு நலனிலும் சரி குணநலனிலும் சரி தனித்துவமான உன்னதமான புனிதமான ஒரு ஆத்மா இந்த சிம்மராசிக்காரர்கள். சரி சார், இது எல்லாம் ஒரு பக்கம் இருந்துட்டு போகுது. சிம்மராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஒரு மாறி இருக்குன்னு எல்லாம் சொல்கிறாங்களே, எப்படி சார்? சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எயிட்டி பர்சன்டேஜ் நன்மை தான். ஸோ நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. மீதி இருக்கிற இருபது பர்சன்டேஜ் ஏன் சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதற்கும் சில வகையான வழி வகை சொல்லிக்கிறேன். எதில் ஜாக்கிரதையாக இருக்கணும் அது ஜாக்கிரதையாக இருந்துட்டிங்கன்னா போதுமானது. ஸோ மற்றபடி உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளம் கிடையாது. சார் இந்த சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கூட சேர்ந்து இருக்கக்கூடிய நட்பு வட்டாரங்களை ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். நட்பு வட்டாரங்கள் அப்படிங்கிறது சொந்தங்களாக இருக்கலாம், அல்லது உங்களோட ரிலேஷன்ஷிப் உங்களோட ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம். இல்லை ரொம்ப என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்டு சார், அவனுக்காக நான் இது க இது டாக்குமெண்ட்லாம் கேட்குறாங்க அப்படின்னா அதெல்லாம் எதுவும் பண்ணாதீங்க. மற்றவனுக்காக நீங்கள் எதுவுமே பண்ணக்கூடாது, அவ்வளோதான். ஒரு தடவை செக்யூரிட்டி கையெழுத்து போட சொல்கிறாங்க, போடாதீங்க. உங்களுக்கு ஜாதகத்தை பாருங்கள், தனித்துவமாக பாருங்கள். சார் எப்படி சார் ஹெல்ப் பண்ணாமல் இருக்கு? ஹெல்ப் பண்ணுறது தான் எங்களோட நேச்சர். சரி ஹெல்ப் பண்ணுறீங்க, கொஞ்ச நாளில் கொஞ்சம் மாற்ற வேண்டிய நேரமும் வரும், அதையும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணாதீங்க, அதன் மூலமாக சிக்கிட்டு மாட்டிகிட்டு இருக்கக்கூடாது. ஸோ அதனால் நீங்கள் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து மாட்ட மாட்டீங்க, பிரச்சனைகளும் வராது. இதுதான் வந்து முக்கியமாக நம்ம வந்து சொல்ல வேண்டியது.
இது ஒரு பக்கம் இருந்தாலும் ஏற்கனவே நீங்கள் லேண்ட் விஷயம், இந்த மாதிரி டாக்குமெண்ட் விஷயம், இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நீங்கள் வந்து பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அந்த விஷயங்களை ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. அதே மாதிரி இந்த டேக்ஸ் ஃபைல் பண்ணுறது, நகை, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் இருந்துச்சுன்னா அதில் ரொம்பவே ஜாக்கிரதையாக இருங்க. சார் இந்த டேக்ஸ் ஃபைல் பண்ணுற அளவுக்கு போயிருங்க, வருமானத்துக்கு என்ன வழின்னு சொல்லுங்கள் சார், ரொம்ப கஷ்டத்தில் இருக்கும், பண கஷ்டத்துலேயும் இருக்கும், மன கஷ்டத்துலேயும் இருக்கும், அதை எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு சொல்லுங்கள் சார். கடன் லிமிட்டை தாண்டி போயிடுச்சு, கடன் இஎம்ஐலாம் கட்டவே முடியல, ஏதோ ஒரு அமௌண்ட் எடுத்தால் சேவிங்ஸில் வைக்கலான்னு பார்த்தா சேவிங்ஸ் மீறி போயிட்டு இருக்குது, சேவிங்ஸ்னு எடுத்து வச்சுலாம் பல வருடங்கள் ஆகுது, அப்படியே எடுத்து வச்சாலும் ஏதாவது ஒரு செலவு வருது, அதில் செலவு பண்ணி விட்றோம், மந்த் எண்ட் ஆகிறதுக்குள்ளே எவன்கிட்டயாவது கடன் வாங்குறதா இருக்குது, இது எப்படி சார் சரி பண்ணுறது அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் பொற்காலங்கள் அப்படின்னே சொல்லலாம். பழசை கம்பேர் பண்ணுறது போது இப்போ உங்களுக்கு வர நிறையா வருமானங்கள் வர ஆரம்பிக்கும். தனித்துவமான உங்களோட ராசிக்கு அப்படிங்கிற போது ஓரளவுக்கு வருது அப்படின்னாலும் உங்களோட கூட இருக்கக்கூடிய ராசி, உங்களோட வீட்டில் பெற்றோர்களோ அல்லது தாய் தந்தையரோ, உங்களோட அக்கா தம்பி அண்ணன் தம்பி ஏதோ ஒன்று, உங்களோட ஒய்ஃபு இல்லை குழந்தைகள் யாராவது இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுடைய ராசியும் உங்களுக்கு வந்து ஒன்று சேருது அப்படிங்கிற பட்சத்தில், அதுக்கு தான் தனித்துவமான ஜாதகம் பார்க்க சொன்னது. ஒன்று சேருங்கிற பட்சத்தில் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து இப்போ உங்களுக்கு தூக்கி கொடுக்குற ஒரு வாய்ப்பு. ஸோ உங்களோட சேரக்கூடிய ராசிகள் விருச்சகம், இந்த கன்னி, இந்த மாதிரி ராசிகளோட இப்போ நீங்கள் இணைஞ்சிருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைபாகவே தரக்கூடிய ஒரு நேரமாக அந்த நேரம் இருக்குது. சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குறிப்பிட்ட ஜாதகக்காரர்களுக்கு இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த நேரத்தில் பிறக்கிறவங்களுக்கு ஒரு இந்த வருஷத்துலாம் பிறந்தாங்க குழந்தைங்கள்லாம் பிறந்திருக்காங்க அப்படின்னா நல்ல ஒரு லக்கணம் அப்படிலாம் பார்க்கும்போது லக்கணம் நல்லா இருந்தது அப்படின்னாலும் ஓகே. இப்போ தசாபுத்தியில் சுக்கிரன் நடக்கிறவங்களுக்கு பயங்கரமான ஒரு விஷயம் நடக்க போகுது. சுக்கிரன் ஒரு ஒம்பது வருஷம் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த ஒம்பது வருஷ காலம்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அருமையான ஒரு யோகமாக இருக்க போகுது. அந்த யோகத்தில் நல்லா பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்கிறது நல்ல ஒரு விஷயம். ஸோ இதை பயன்படுத்திட்டிங்கன்னா அதுக்கு மேலே வரக்கூடிய லைஃப்பில் அப்படியே செட்டில் ஆகிக்கலாம். இப்போ நீங்கள் சம்பாதிக்கிற பணத்தை வச்சு செட்டில் ஆகிக்கிட்டு அதை தொழிலாக மாற்றிக்கிட்டு இப்போ நீங்கள் உழைச்சி அதை வந்து லக்ஸுரியாக மாற்றிக்கிற டைமு, அதுக்கப்புறம் அந்த அமௌண்ட்டை வச்சு நீங்கள் வந்து லைஃப்பை மெயின்டைன் பண்ணுற டைம், அதை அப்படியே நீங்கள் அப்படியே பெருசு பண்ணிகிட்டே வந்துடலாம். அந்த மாதிரி ஒரு டைம் தான் வந்து இனிமேல் வரக்கூடிய காலங்கள் அமைய போகுது. அதனால தான் நான் சொல்கிறேன், எடுத்து வைக்கிற ஸ்டெப்பை பார்த்து எடுத்து வைங்க. இனிமேல் வந்து நல்ல லக்கு கிடைக்க போகுது உங்களுக்கு. எயிட்டி பர்சன்டேஜ் நல்லா இருக்கு, இன்னும் ஒரு இருபது பரவாயில்ல ஒரு மாதிரி இருக்குதுன்னு சொன்னாங்களா, அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நீங்கள் எடுத்து வைக்கிற ஸ்டெப்பை ரொம்ப தைரியமாக எடுத்து வைக்க போகிறீங்க. அதனால் நீங்கள் வந்து சின்ன சின்ன விஷயங்களில் சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் சந்திக்கிற மாதிரி தான் இருக்கும். அதுக்கெல்லாம் நீங்கள் பயந்துக்காதீங்க, உங்களை ரொம்பலாம் லாக் பண்ணாது. ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து பத்திரமாக இருக்கணும். அதே மாதிரி நிறைய பேருக்கு இந்த ராசியை பொறுத்த வரைக்குமே இதுக்கு வந்து என்ன அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து பாடம் கற்பிக்கும். இதெல்லாம் சரி பண்ணிக்கோ, இதெல்லாம் தெரிஞ்சுக்கோ, இவன் இப்படிப்பட்டவன், அவன் அப்படிப்பட்டவன், இவன்ட்ட பணம் கொடுத்தா இப்படி தான் வரும், அப்படியெல்லாம் தெரிஞ்சுக்க வைக்கும். ஸோ அதை நீங்கள் முன்னாடியே தெரிஞ்சுக்கோங்களேன். அதான் முன்னாடி சொல்கிறேன், நட்போட்டாரத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. வாகன விஷயங்கள், டாக்குமெண்ட் விஷயங்கள், நகை விஷயங்கள், இந்த மாதிரி விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. பண விஷயத்தில் கவனமாக இருங்க. இதெல்லாம் வந்து கவனமாக இருக்க வேண்டிய ஒரு விஷயங்கள். ஓகேவா? இது மட்டும் இல்லாமல் வாகனம், லாங் டிரைவ் இந்த மாதிரி விஷயத்தில் ரொம்பவே தெளிவாக கவனமாக இருங்க. உடல் ரீதியான விஷயங்களில் சின்ன ஏதாவது ஒரு மாற்றம் தெரிஞ்சாலும் உடனே டாக்டரை பார்த்துடணும். ஜாதக ரீதியை பார்த்துட்டு உடல் ரீதியான விஷயத்தை ஜாதகத்தை பார்த்து நம்பிட்டு இருக்கக்கூடாது. இது தெளிவான டிஸ்கிரிப்ஷனாகவே சொல்கிறேன். குழந்தைகள் விஷயத்தில், கல்வி சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஜாதகத்தை பார்த்துட்டு நம்பிட்டு அதை ஒரு முட்டாள்தனமான விஷயங்களை எதையும் பண்ணக்கூடாது. அதையும் நான் டிஸ்கிரிப்ஷனாகவே சொல்லிடுறேன். இது ஏன் அப்படின்னு கேட்குறோம் அப்படின்னா, இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு நல்லா இருக்குது அப்படிங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பேத்துக்குன்னு சொல்ல முடியாது. சிம்மராசியில் கோடிக்கணக்கான பேர் இருப்பான். எல்லாருக்கும் லாட்ரி டிக்கெட் அடிக்கும் சார்னா எல்லாத்துக்கும் லாட்ரி டிக்கெட் அடிக்காது. தமிழ்நாட்டில் மழை பெய்யும்னா குறிப்பிட்ட ஏரியாவில் குறிப்பிட்ட மாவட்டத்தில் பெய்யும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி குறிப்பிட்ட சிம்மராசியில் குறிப்பிட்ட தசாபுத்தி, குறிப்பிட்ட நட்சத்திரம், குறிப்பிட்ட லக்கினம் எல்லாம் இருக்குது. அதுக்கு தகுந்தாற் போல தான் நன்மைகள் நடக்கும். ஸோ அந்த நன்மைகள் நடக்கிறது உங்களுக்கும் நடக்கணும் அப்படிங்கிறதுக்கு இறைவனை பிரார்த்திங்கள், அதுதான் ரொம்ப நல்லது. லக்ஷ்மி நரசிம்மரை வழிபடுங்க. ஓம் லக்ஷ்மி நரசிம்மரே போற்றி, ஓம் லக்ஷ்மி நரசிம்மரே போற்றி, ஓம் லக்ஷ்மி நரசிம்மரே போற்றி அப்படின்னு தினம் மூன்று தடவை சொல்லுங்கள். அதை நீங்கள் ஃப்ரீ டைமாக இருக்கும்போது வீட்லேயும் சொல்லுங்கள். அதே மாதிரி நீங்கள் கோயிலுக்கு போனீங்க அப்படின்னா அந்த இடத்துல கண்டிப்பாக சொல்லுங்கள். லக்ஷ்மி நரசிம்மர் கோயில் எங்கே சார் இருக்குது, எங்கெல்லாம் பக்கத்தில் எதுவும் இல்லையே அப்படின்னா காலையில் சூரிய நமஸ்காரம் பண்ணும்போது சூரியனை பார்த்து அப்படியே நீங்கள் வழிபடுங்க, அதுவே போதுமானது. ஃப்ரீ டைமில் எந்த இடத்துல இருந்தாலும் லக்ஷ்மி நரசிம்மரோட ஃபோட்டோவை மைண்டில் அப்படியே இமேஜின் பண்ணி நீங்கள் அதை பண்ணுங்கள், அவ்வளோதான். ஒரு பத்து நிமிஷம் டெய்லி மெடிடேஷன் பண்ணுங்கள். ஒரு கோவத்தை கண்ட்ரோல் பண்ணுறதோ, ஒரு விஷயத்தை செய்ய போகிறீங்க அப்படின்னா அதுக்காக நீங்கள் வந்து ஒரு கான்சன்ட்ரேட் பண்ணுறதோ, ஒரு விஷயத்தை பண்ணுறீங்கன்னா அதை மட்டும் பண்ணணும் அப்படின்னு பண்ணுங்கள். ஏன்னா உங்களோட தெளிவுகள் எப்போவுமே தெளிவாக இருக்கும், உங்களோட முடிவுகள் எப்பவுமே தெளிவாக இருக்கும். சின்ன சின்ன பேர் நிறைய அட்வைஸ் சொல்லிட்டு இருப்பாங்க, அது சின்ன சின்ன கிளாஷ் உங்களோட மைண்டில் சின்ன சின்ன குழப்பங்களை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அது உங்களோட சொந்தமாக இருப்பாங்க, நட்பாக இருப்பாங்க. அந்த பாயிண்ட்லாம் கேட்டுக்கோங்க. பட் ஆனால் முடிவு நீங்கள் எடுங்க. எப்பயுமே நீங்கள் வந்து ஷார்ப்பாக தான் இருப்பீங்க. அந்த விஷயத்தில் நீங்கள் கரெக்டாக இருந்தீங்க அப்படின்னா போதுமானது. மற்றவங்களை நம்பி ஒரு இடத்துல போய் பிஸ்னஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டோ அதெல்லாம் பண்ணுறது கொஞ்சம் தவிர்க்குங்க. பார்ட்னர்ஷிப் போட்டு தொழில் பண்ணலாமா அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்கள். தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்துட்டு தான் நீங்கள் வந்து பண்ணணும். அது வரைக்கும் நீங்கள் வந்து தேர்ட்டி செவன்ட்டி தான், தேர்ட்டி பர்சன்டேஜ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு, செவன்ட்டி பர்சன்டேஜ் பார்ட்னர் சேராதிங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். அது தனித்துவமான ஜாதகம் பார்த்து நீங்கள் ஓகே அப்படின்னா நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். அதே மாதிரி கூட்டு தொழிலுங்கிறது இவங்களுக்கு செட் ஆகாத ஒன்று அப்படின்னு சொல்லலாம். சிம்மராசிக்காரர்கிட்ட ஒட்டிட்டு இருக்கிறதே பெருசு. அவங்ககிட்ட நீங்கள் இன்னும் கூட்டு தொழிலெலாம் பண்ணிங்கன்னா வச்சு செய்யக்கூடிய ராசியாக தான் இருக்கும். ஸோ அதனால் அந்த இடத்துல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. வாகன ரீதியான விஷயங்கள், நண்பன் வண்டி கேட்குறான் அப்படிங்கிறதுக்கோசரம் கொடுக்காதீங்க. அது ரொம்ப இன்னல்களில் போய் கூட முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் பார்த்துருங்க. அதே மாதிரி தொழில் ரீதியான விஷயங்கள்லாம் இது பக்கம் இருந்தாலும் நீங்கள் ஏதாவது ஒரு பண விஷயத்தில் ஏதாவது ஒரு விஷயத்தில் யாருக்காவது செக்யூரிட்டி போடுறீங்க அப்படின்னா இன்றைக்கி ஃபைனல் நல்லாயிருக்கும், ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமேட்டு வந்து உங்களுக்கு சின்ன சின்ன இதுகள் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் சொல்கிறோம் முன்னாடியே அதை வந்து சரி பண்ணிக்கோங்க அப்படின்னு. அதே போல் இந்த சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சில லக்கும் இருக்குது. அந்த லக்கு என்ன அப்படின்னா, நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஸ்டெப்பு சின்ன சின்ன தரங்கள் இருந்தாலும் அது இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு லைட்டாக தான் உபயோகமாகுது அப்படின்னாலும் வருங்காலத்தில் உங்களுக்கு பெரிய உதவிகளை தரப்போகுது. அதே மாதிரி பார்ட்னரோடு சேர்ந்து பண்ணுறீங்கன்னா அது ஏதாவது ஒரு இன்னல்களில் போய் இழுத்து விட்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை முன்னாடியே சொல்லிடுறோம். சார் நீங்கள் சொன்னீங்க ஸ்டார்ட் பண்ணோம், பயங்கரமான ஒரு பல லட்ச ரூபா போட்டு ஸ்டார்ட் பண்ணோம், அதெல்லாம் நீங்கள் முட்டாள்தனமான ஒரு விஷயம். தனிப்படையான ஜாதகத்தை பார்த்து அதுக்கு தகுந்தாற் போல் தொழில் தொடங்கணும் அப்படின்னா யாரோட சேர்ந்து பண்ணுறீங்க அப்படிங்கிறதுக்கும் தனிப்படையான ஜாதகத்தை பார்க்கணும். பார்த்துட்டு தான் நீங்கள் வந்து ரெடி பண்ணணும். மற்றபடி தொழில் ரீதியான விஷயங்களில் சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் நல்ல யோகமான ஒரு விஷயமாகவே இருக்குது. அதீத பணம் போட்டு எந்த பிஸ்னஸ் பண்ணாதீங்க. கூட்டு தொழில் ஆகவே ஆகாது. லேண்ட் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் போடுறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப டாக்குமெண்ட் விஷயத்தில் கவர்மெண்ட்டாக பார்த்துக்கணும். எந்த தொழில் பண்ணாலும் டாக்குமெண்ட் விஷயத்தில் நீங்கள் வந்து கன்ஃபார்ம் கவனமாக தான் இருந்து ஆகணும் அப்படிங்கிற நேரம் தான். மற்றபடி உங்களுக்கு ஒரு பெரிய ப்ராப்ளம்லாம் எதுவுமே கிடையாதுங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு ஒரு டிஸ்கிரிப்ஷனாகவே சொல்கிறது. நீங்கள் ஏதாவது ஒரு தொழில் பண்ண போகிறீங்க, ஏதாவது ஒரு விஷயம் பண்ண போகிறீங்க, தடையாகுது அப்படிங்கிற பட்சத்தில் தட்சிணாமூர்த்தி வழிபாடு வியாழக்கிழமை நாட்களில் நெய் விளக்கேற்றி தட்சிணாமூர்த்தி வழிபடுங்க, ரொம்பவே நல்லது. எல்லா கோயில்களையும் தட்சிணாமூர்த்தி இருக்கும். ஸோ சுற்றி வரும்போது இருக்கும். நீங்கள் அந்த இறைவனை வழிபட்டீங்க அப்படின்னா போதுமானது. உங்கள் தாய் தந்தையர்கிட்ட எப்படி பேசுங்களோ அது மாதிரி பேசுங்க.
முடிஞ்சால் வாரத்தில் ஒரு நாளாவது யாருக்காவது அன்னதானம் வழங்குங்க. முடிஞ்சால் ஒரு பத்து ரூபா தயிர் சோறு, இருபது ரூபா தயிர் சோறு, எலுமிச்சை சோறு ஏதோ ஒன்று வாங்கி ஒருத்தர் வயிறு நப்புங்க. அதை வயிறார இங்கே சாப்பிட்டாங்க அப்படின்னாவே போதுமானது. அது மிகப்பெரிய நன்மை. அவங்கக்கிட்ட ஒரு ரெண்டு வாழ்த்து வாங்கிட்டு வாங்க. இந்த சிம்மராசிக்காரை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் திட்டு தான் வாங்கியிருப்பீங்க. ஒரு நாலஞ்சு வாழ்த்து வாங்கினீங்க அப்படின்னா உங்களோட மனசும் நிறைவேறும், உங்களோட புண்ணியமும் ஏறும். அப்படிங்கிறதுனால தான் இந்த ஒரு விஷயத்தை நம்ம வந்து தெளிவாக சொல்கிறோம். இந்த விஷயத்தில் ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் மறக்காம பதிவிடுங்க. நான் சொன்னதில் ஏதாவது கருத்து இருக்குன்னா தப்பாக இருந்தால் தப்புன்னு சொல்லுங்கள், உண்மையாக இருந்தது அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மைன்னு சொல்லுங்கள், டைப் பண்ணுங்கள். நான் சொன்ன முக்கியமான விஷயத்தை மறந்துடாதீங்க. லட்சுமி நரசிம்மர் வழிபாடு கண்டிப்பாக தேவை. தடைகள் இருக்கும் பட்சத்தில் தட்சிணாமூர்த்தி வழிபாடு கண்டிப்பாக தேவை. ஃப்ரீயாக இருக்கிற டைமில் முடிஞ்சவங்களுக்கு உணவளிங்க, அது ரொம்பவே நல்லது. ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் உங்களோட நண்பர்களுக்கு பகிருங்க. சிம்மராசிக்காரர்கள் நண்பர்கள் யாராக இருந்தாலும் பகிருங்க. அதே மாதிரி கருத்துக்கள் இருக்கும் பட்சத்தில் அதை மென்ஷன் பண்ணி சொல்லுங்கள். நம்மளோட வீடியோவை ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க, யூடியூப்பில் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களோட நண்பர்களுக்கு குரூப்பில் ஷேர் பண்ணுங்கள். எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.